நம்ம திருப்பூர் வாவிப்பாளையத்துக்கிட்ட பட்டர் பன் ட்ரை பண்ணியிருந்தோங்க. கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பன் ஹப் தாங்க வந்திருந்தோம். இவங்களோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி எல்லாமே இருக்குது. நம்ம ஸ்வீட்டில் பால்கோவா வாங்கியிருந்தோங்க. சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பூஸ்ட்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்ததுங்க. ஸ்வீட்டில் ஒரு 5-6 வெரைட்டிஸ் கிட்டே இருந்தது. ஸ்பைசியில் ஒரு 3 வெரைட்டிஸ் கிட்ட இருந்ததுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பால்கோவா ட்ரை பண்ணலான்னு பால்கோவா ட்ரை பண்ணோங்க. உண்மையாக டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. 50 ரூபாய்க்கு ஒர்த்தனே சொல்லாங்க. வெஜ்ஜு, அதுக்கப்புறம் வெஜ்ஜு பட்டர் பண்ணுமே டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க, ஸ்பைசியாகவும் இருந்துச்சு. இதுவுமே உங்களுக்கு 50 ருபீஸ் கிட்ட தான் வந்தது. இது பார்த்தீங்கன்னா ஸ்பைசி வந்து நம்ம கேட்குற மாதிரி வந்து காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுமா என்னன்னு கேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கூட சொல்லி வாங்கிக்கலாங்க. சிக்கன் பட்டர் பன் வாங்கியிருந்தேங்க. அது 70 ருபீஸ் வருது. ஆனால் சாஃப்ட்டு, அந்த சிக்கனோட டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த கடையில் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் போகிற டைம் பார்த்தீங்கன்னா க்ரௌடாக தாங்க இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சதுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்து மஸ்ட் ட்ரைங்க, சேவ் பண்ணிக்கோங்க.